வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, எம் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு ஆயில்ய நட்சத்திரத்தை பிறந்தவங்களை பற்றி. ஆயில்யம் மிக ஒரு அருமையான நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஒன்பதாவது நட்சத்திரமாக இந்த ஆயில்ய நட்சத்திரம் வரும். கடக ராசிக்குள்ள தன்னுடைய முழு பலனை, தன்னோட திறமையை அது வெளிப்படுத்தும். இந்த ஆயில்ய நட்சத்திரத்துடைய குணாம்சம் தனித்தனி குணம், ஒவ்வொரு பாதத்துக்கும் தனித்தனி குணங்கள் இருக்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் சந்திர பகவான் ஆளக்கூடிய கடக ராசியில் வரக்கூடியது தான் இந்த ஆயில்ய நட்சத்திரம். இதனோட அதிபதி புதன் பகவான். இவங்களுடைய குணம், வேலை, தொழில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான கருத்தை நம்ம பார்க்கலாம். இப்போது ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நல்ல தர்ம சிந்தனை கொண்டவர்களாகவும் மிகப்பெரிய அறிவாளிகளாகவும் ஞானம் படைத்தவர்களாகவும் இருப்பாங்க. இவங்களுடைய முன்னேற்றத்திற்காக யாரையும் எதிர்பார்க்காம செயல்படுவாங்கன்னு சொல்லலாம். தன்னுடைய வலிமையை அறிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு என்ன வருமோ அதன் படி செயல்படக்கூடியவங்க இவங்க. இவங்களுடைய ஆசைகள் அதிகமாக இருக்காது. பெரிய பெருசாக ஒரு ஆசைகள் வந்து இவங்களுக்கு இருக்க மாட்டாங்க. அளவுக்கு மீறி ஆசைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இவங்ககிட்ட இருக்காது. இன்னும் முக்கியமாக சொல்லப்போனால் கணிதம் சார்ந்த விஷயங்களில் முழு ஈடுபாடு இவங்களுக்கு இருக்கும். அதில் மிக திறமையாக வரக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய திறமை, இவங்களுடைய படிப்பு அது சார்ந்து இவங்களுக்கு வளர்ந்துருக்கும். பொதுவாக இவங்க என்ன வேலையில் ஈடுபடலாம் படுவாங்க அப்படின்னாக்கா, வங்கித்துறையில் இருப்பாங்க, கணக்காளராக இருப்பாங்க, இந்த இன்சூரன்ஸ் ஏஜெண்ட்டாக இருக்காங்க இல்லையா, அவங்களா இருப்பாங்க, எழுத்தாளர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, பத்திரிகையாளர், இன்னும் சொல்லப்போனால் யோகா ஆசிரியர் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகமாக பார்க்கலாம். இவங்களுடைய தொழில் இன்னும் சொல்லப்போனால் மருத்துவத்துறையில் மற்றவங்களை குணப்படுத்தக்கூடிய சித்த மருத்துவமாக இருந்தாலும் சரி, மூலிகை சம்மந்தப்பட்ட பாரம்பரிய மருத்துவத்தில் இவங்க சிறந்து சிறந்து விளங்குவாங்கன்னு சொல்லலாம். அதே போல் மருந்து தயாரிக்கிறது, ஆயுதங்கள் உற்பத்தி செய்கிறது, அவசர கால சேவை எல்லாமே இந்த ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு பொருந்தும்.
இந்த பங்கு வர்த்தகம், இதில் இவங்க வந்து மிகச்சிறந்த திறமைசாலியாக இருப்பாங்க. இவங்களோட உடல்நிலையில் ரொம்ப ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை எடுத்துக்குவாங்க. இவங்க ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இவங்களுக்கு சிறு பகுதி இருக்கும். அதே சமயத்தில் இடுப்பு இது சம்மந்தமான அந்த இடுப்பு வயிறு சொந்த சம்மந்தமான பிரச்சனையை கொஞ்சம் மருத்துவ செலவு இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது மூல நூல்களுடைய கருத்து. இப்போது ஆயில்யம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க இது சுயநலத்தோட உச்சமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். தங்களுடைய தேவைக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டாங்க. இது எல்லாருக்கும் பொருந்திரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சிலருக்கு இந்த ஜாதகங்கள் மற்ற கிரகங்களோட சேர்க்கை பார்வையை பொறுத்து மாறுபடும். தன்னுடைய பணத்தை செலவழிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். கஞ்சத்தனம்னு சொல்லுவோம் இல்லையா? இன்னைக்கு காலகட்டங்களில் இது கஞ்சத்தனம்னு சொல்ல முடியாது. சேமித்து வைக்கிறது ரொம்ப சரிதான். சூழ்நிலை தங்களுக்கு ஏற்ற வகையில் மாற்றிக்குவாங்க. தங்கிட்ட இல்லாத ஒன்றை இருக்கிறது போகிற வெளிக்காட்டிக்குவாங்கன்னு சொல்லலாம். என்ன எப்படி இருந்தாலும் கூட இவங்க ஒரு காரியம் கையில் எடுத்துட்டாங்கன்னாக்கா இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க வெற்றிகரமாக முடிச்சிருவாங்க. இவங்ககிட்ட ஒரு காரியத்தை நம்பி ஒப்படைக்கலாம், இந்த வேலையை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நிச்சயமாக முடிச்சிருவாங்க. துணிச்சல், எப்படியாவது ஒரு வகையில் நம்ம பொருளாதாரத்தில் மேலே வந்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க நினைப்பாங்க. இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுடைய தொழில் எப்படி இருக்கும், அவங்க எந்த மாதிரி தொழிலில் ஈடுபடுவாங்க அப்படின்னா இராணுவம், கட்டுமான தொழில், விவசாயம், இந்த சுரங்கமெல்லாம் தோன்றாங்க இல்லையா, அதில் இவங்க முக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் உணவு விஷயங்களில் எல்லா வகை உணவும் இவங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். அதை உற்பத்தி பண்ணக்கூடிய அதிகாரம் இவங்களுக்கு உண்டு. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா சில கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன அடிக்கடி வயிற்று வலி, எலும்பு தொடர்பான பிரச்சனைகள், மலச்சிக்கல் இவங்கள் அதிகபட்சம் நம்ம விவசாயம் சம்பந்தப்பட்ட இடங்களில் இவங்களோட நட்சத்திரங்கள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். மூன்றாம் பாதம் ஆயில்யத்தில் பிறந்தவங்க கௌரவம் மரியாதையோடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. கவரிமான் பரம்பரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஒரு துளி அவமானம் கூட ஏற்பட்டுறக்கூடாது தான் வாழ்க்கையிலையும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க. நல்ல ஒரு உழைப்பாளர், தான் நினச்ச உயர்வை பொருளாதாரத்திலையும் சரி கௌரவத்திலையும் சரி அடைஞ்சே தீருவாங்க. தான் உயர்வுக்கு குறுக்க அந்த குறுக்கு வழியில் எந்த காரணத்துக்குன்னையும் போக மாட்டாங்க. இப்படி உயரணும், ஆனாலும் டைம் இல்லை, நம்ம அந்த குறுக்கு வழியில் போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எந்த காரியத்தையும் சாதித்து கொடுத்து அதன் மூலியமாக இவங்க ஒரு நல்ல நிலையை அடையக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு.
இவங்க குடும்ப வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் தன்னுடைய மனைவியின் கையில் பொறுப்பு ஒப்படைச்சிட்டு எல்லா விஷயத்திலிருந்து ஒதுங்கிக்கிறது. மிகப்பெரிய கடவுள் நம்பிக்கை கொண்டவங்க. அதே சமயம் தன்னுடைய தன்னுடைய உறுதிமொழியை, தன்னுடைய ஒரு ஒரு காரியம் இவங்க நினச்சிருக்காங்கன்னு வச்சுக்கங்களேன், அதில் ஒரு பிடிவாதமாக இருப்பாங்க. இல்லாதவங்களுக்கும் ஏழை எளியோர்களுக்கும் உதவக்கூடிய மனப்பான்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இப்போது ஆயில்ய நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க இவங்க எப்போவுமே சுத்தம் சுகாதாரத்தை எதிர்பார்ப்பாங்கன்னு சொல்லலாம். பழமையான விஷயங்களை எந்த காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் இவங்களை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆடம்பரமாக இருப்பாங்க. நல்ல ஒரு நிறைய ஒரு பண வசதி இருக்கிற மாதிரி நம்மள்கிட்ட காமிச்சுக்குவாங்க. இருக்கும் கூட ஒரு சாரருக்கு பல சுபகிரகங்களோட சேர்க்கை இருக்கும்போது பண வசதிகளும் வந்துடும். அதே மாதிரி இவங்க வந்து வெளியே காமிச்சுக்குவாங்க. வெளியே காமிச்சாலும் கூட இவங்களை பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெளுத்ததெல்லாம் பால்னு நம்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே சமயத்தில் இவங்க தன்னுடைய ஒரு திறமைசாலியாக நினச்சிட்டு இருந்தாலும் எங்கேயோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் இவங்க வந்து ஏமாத்திடுவாங்க. அதே சமயத்தில் பெற்றோர்களை பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதுவாக தொழிலுக்காக இருக்கலாம், கல்விக்காக இருக்கலாம். நண்பர்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் இவங்களுக்கு தேவைன்னு சொல்லப்பட்டிருக்கு. தீயவர்களோட தீயவர்களுடைய சவகாசம் காரணமாக, அதாவது ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அது இவர் செய்யணுங்கிற அவசியம் இல்லை, மற்றவங்க செஞ்சுட்டு அங்கே அதுக்கு இவர் போய் கைகட்டி நிற்க வேண்டிய சூழ்நிலையை காலம் இவர்களுக்கு கொண்டு கொண்டுட்டு வந்து கொடுத்துரும். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மிக பலமான நட்சத்திரம்னு சொல்லலாம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய குணம், இவங்களுடைய திறமை, இவங்களுடைய வளர்ச்சி, இது எல்லாமே மிக பலமாக இருக்கும். அதுவும் திருமணமானதுக்கப்புறம் இவங்களுடைய உயர்வு நல்ல நிலைமையில் இருக்குன்னு சொல்லலாம். ஆயில்ய நட்சத்திரக்காரங்கள் எப்பவுமே மனசை ஊடுருவக்கூடியவங்க. இவங்க கண்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய, நேருக்கு நேர் கொஞ்ச நேரம் பார்க்குறதே கஷ்டம். நல்ல வசீகரமான கண்களுடையவங்க. ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் இந்த பற்றி கொண்டிருக்கிற நட்சத்திரம் சொல்லுவோம் இல்லையா, அது போல் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவங்களுக்கு இருக்கக்கூடிய எண்ணங்களை என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத ஈஸியாக இவங்க வந்து அப்சர்வ் பண்ணிக்குவாங்க, எடுத்து அதை வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கக்கூடிய தன்மை இவங்ககிட்ட உண்டு. அதாவது ஒரு காரியத்தை சொல்லிட்டாங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பொய்யா இருந்தாலும் கூட அதை உண்மைன்னு நிரூபிக்கிற இவங்களால முடியும்.
இவங்களை வந்து துன்புறுத்துறதோ அவமானப்படுத்துறதோ கஷ்டப்படுத்துறதோ இவங்களால் கொஞ்சம் கூட தாங்க முடியாது. அதை ரொம்ப நொந்து போயிடுவாங்க, ரொம்ப மன ரீதியான சங்கடங்களை ஆட்படுவாங்க. என்னடா இப்படி இவ்வளோ தூரம் பழகிட்டு இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இவங்களை வந்து மனசுக்குள்ளே வருத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய குணத்தை வச்சே மற்றவங்களை வீழ்த்தக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் இந்த நம்பிக்கை துரோகம் இதை இவங்க வந்து கொஞ்சம் கூட அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க, ஏற்றுக்கவே மாட்டாங்க. தப்பு செஞ்சால் தப்பு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் இவங்ககிட்ட உண்டு. தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்தில் மிக உயரத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இவங்ககிட்ட உண்டு. இன்னும் இதில் முக்கியமாக அந்த ஆயில்யம் அப்படின்னாவே மருந்து விஷயம், அதாவது ஒரு விஷத்தன்மைக்கு மருந்து கொடுக்கக்கூடிய அதிகாரம் இவங்களுக்கு உண்டு. அதுதான் டாக்டர் அப்படின்னு சொன்னேன் ஏற்கனவே. ஒரு விஷத்தை முறிக்கக்கூடிய, அதை சமநிலைப்படுத்தக்கூடிய, அந்த விஷத்தை உடம்பிலிருந்து எடுக்கக்கூடிய தன்மை, அதிகாரம், அந்த மருந்தை புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை இவங்ககிட்ட வந்து இருக்கும். அதே போல் ஒரு பெரிய மிகப்பெரிய சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய் திறமையும் பேச்சு திறமையும் இவங்ககிட்ட உண்டுன்னு சொல்லலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.